ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த தாயின் சொல்லை இன்றாவது முழுமையாக கேட்பாயா? என்னுடைய வாக்கை இன்றாவது தெளிவாக கேட்பாயா? நான் உன்னோடு ஒவ்வொரு நாளும் பேச வேண்டும் என்று வந்தாலும் உன் எண்ணம் எங்கோ இருக்க கடமைக்கு இதை பார்த்து கொண்டிருப்பாய். கேட்டு முடித்த போது உன் மனதில் எந்த தெளிவும் இல்லாமல் கேட்டுவிட்டோம் என்ற நிறைவோடு இதை தள்ளிவிட்டு போவாய். பிரயோஜனம் இல்லையே என் தங்கமே. நான் என்ன சொல்ல வருகிறேன்? எதை பற்றி பேசுகிறேன்? என்ன நடந்தது? என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இனி என்ன நடக்கப் போகிறது? எதை பற்றி நான் கூறினாலும் நீ அதை காதில் வாங்காமல் உன் பாதையில் சென்று கொண்டே இருக்கிறாய். புலம்பல்கள் மட்டும் நிற்கவே இல்லை. நான் செல்லும் பாதையில் ஏன் இத்தனை தடைகள் வருகிறது? நான் நடக்கும் பாதையில் மட்டும் ஏன் இத்தனை முட்கள் கிடக்கிறது? என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் வேதனையும் இரத்தமும் வந்து கொண்டிருக்கிறது என்று கேள்விகளை மட்டும் என்னிடம் கேட்க தவறமாட்டாய். நான் இன்று சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள் என் அன்பு பிள்ளையே. ஒரு முறைக்கு பல முறை சொல்லிவிட்டேன் உன்னை கவனித்து வருகிறார்கள் என்று. உன்னையே கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிவிட்டேன். என்ன நடக்கப் போகிறது என்று அணு அணுவாய் உன்னை பார்த்து வருகிறார்கள் என்று சொல்லிவிட்டேன். நடப்பதற்கு இன்னும் சிறிது காலம் இருக்கிறது. அந்த சிறிது காலம் கூட தாமதமாகிறதே என்ற வேதனையோடு உன்னை பார்த்து வருகிறார்கள். அவர்களுக்கு தேவை, அவர்கள் நினைத்தது உன் குடும்பத்தில் உடனடியாக நடந்தே தீர வேண்டும் என்று அவர்கள் ஆர்வமாய் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீ உன்னை நான் இனி என்ன சொல்வது என்று எனக்கே தெரியவில்லை. உன்னிடம் பேச வேண்டாம் என்றுதான் நான் முடிவெடுத்திருக்கிறேன். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கும் உன்னிடத்தில் இனி நான் பேசி பயனில்லை என்பது தெரிந்துவிட்டது எனக்கு. சொல்லட்டுமா? சொன்னால் தாங்குவாயா?
உன் மனம் பொறுக்குமா? பொறுக்காத காரியங்கள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறார்களே, அது நடந்துவிட்டால் உனக்கு வாழ்க்கை என்பது இருக்குமா? என்ன செய்வாய்? என்ன செய்ய போகிறாய்? பிள்ளையே, நம்பக்கூடாதவர்களை நம்புகிறாய். நம்ப வேண்டியதை ஒதுக்கி வைத்திருக்கிறாய். நம்ப வேண்டியதை நம்பி கையெடுக்கும் காரியத்தை நிறைவுபடுத்தினால் மட்டுமே உன் குடும்பத்தை இப்போது காப்பாற்ற முடியும். அன்பு பிள்ளையே, செய்வினை என்பது முழுமையடையும் நேரத்தை தொட்டுவிட்டாய். அதனால் தான் அவர்களும் கூர்ந்து உன்னை நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அழிவு என்பது வந்துவிட்டால் உன்னால் பொறுக்க முடியாது. அதை வரவழைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். அலட்சியப்படுத்தி விட்டாய் என்றால் நான் இனி உன் கண் முன்னால் நிற்க மாட்டேன். அலட்சியப்படுத்தாதே என் தங்கமே, உன் வாழ்வை நான் காப்பாற்ற வேண்டும். உன்னை நான் காப்பாற்ற வேண்டும். உன் குடும்பத்தை நான் காப்பாற்ற வேண்டும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். பிள்ளையே, இது போல துர்சக்திகளை அழிப்பதற்காகத்தானே நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் ஆண் பெண் உருவத்தையும் நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பிராணியையும் சத்திய நாராயணா படத்தையும் கர்ம வினையை தீர்க்கும் இது போல சத்ருக்களை அழிக்கும் தீர்த்தம், இது போல செய்வினைகளை அழிக்கும் தீர்த்தம் என்று அத்தனையும் உனக்காகத்தானே காத்திருக்கிறது. தாமதித்து விடாதே பிள்ளையே, உனக்காகவே நான் காத்திருக்கிறேன். உடனடியாக இதை வாங்கி செய்யும் பரிகாரத்தை முழுமையடையச் செய்து வரும் ஆபத்தில் இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றிக்கொள். நிறைவாகச் சொல்கிறேன், என் சொல்லுக்கு மதிப்பு கொடு. நிறைவாகச் சொல்கிறேன், என்னை மதித்து செயல்படு. இல்லை என்றால் உன்னை முடித்து விடுவார்கள். ஓம் சக்தி. நன்றி.